வெள்ளெருக்கு விநாயகர் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தன ஆகர்ஷணம் ஈர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகர்ஷணம் அப்படிங்கிறது எட்டு வகைப்படும். அதில் தன ஆகர்ஷணம் அப்படிங்கிறதும் ஒன்று. தன ஆகர்ஷணத்தை ஈர்க்கக்கூடியது வந்து வெள்ளெருக்கு விநாயகருக்கு உண்டுங்க. அதாவது வெள்ளெருக்கு செடிக்கு அதை விநாயகர் மூலமாக நம்ம வீட்டில் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணம் ஈர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, சூரிய பகவானோட ஆதிக்கம் கொண்டது இந்த வெள்ளெருக்கு. குலதெய்வ சாபம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவரோட ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் வந்து நீச்சமாக இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து குலதெய்வ சாபம் இருக்குது, அதாவது குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க வெள்ளெருக்கு விநாயகர் வீட்டில் வச்சு வழிபடும் போது கண்டிப்பாக அந்த குலதெய்வ சாபம் இருந்தாலும் நீங்கிரும். அந்த வீட்டில் பண பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கிரும். உங்ககிட்ட வெள்ளெருக்கு விநாயகர் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு மஞ்சள் தடவி தாங்க வைக்கணும். ஏன்னா சூரிய பகவானோட ஆதிக்கம் நிறைந்ததுனால கண்டிப்பாக சூரிய பகவானுக்கு நம்ம குளிர்விக்கிற மாதிரி கண்டிப்பாக மஞ்சளால் அந்த வெள்ளெருக்கு விநாயகரை எப்போவுமே அப்படி தான் வச்சிருக்கணும். வாரத்துக்கு ஒரு தடவை அதை வாஷ் பண்ணிட்டு கூட நீங்கள் வெள்ளெருக்கு விநாயகருக்கு மஞ்சள் தடவி வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு தான் வைக்கிறேன். ஒரு சில பேர் வெள்ளருக்கு வந்து வாஷ் பண்ணால் கரைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, இது வேரில் செய்யப்பட்ட ஒரிஜினலாக இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நான் பிள்ளையார்பட்டியில் வாங்கினது. இந்த வெள்ளருக்கு விநாயகரை பூஜை ரூம்லேயும் வைக்கலாம், உங்கள் வீட்டு ஹால்லையும் வைக்கலாம். ஏன்னா உங்கள் வீட்டில் யாராவது கெட்ட எண்ணத்தோடி வராங்க அல்லது உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டெல்லாம் பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் வீட்டில் நடக்கவே செய்யாது. விநாயகரை வந்து நீங்கள் ஹாலில் அந்த மாதிரி மஞ்சள் தடவி அந்த மாதிரி வைக்கும்போது கண்டிப்பாக வெள்ளருக்கு விநாயகருக்கு ஒரு சக்தி வரும். அதன் மூலமாக உங்கள் வீட்டுக்கு யார் கெட்ட சக்தியோடு வந்தாலும் சரி கண்டிப்பாக அது அவங்களுடைய திரும்பி போயிடும். உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது.